ஏழரை சனியின் காலகட்டமாக திகழக்கூடிய இந்த மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? எந்த விஷயத்திலெல்லாம் சனி பகவானின் பார்வை சாதகமான பயனை கொடுக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும், எது எது நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும், இல்லை நினச்ச விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடை தாமதத்தை நீங்கள் எப்படி உடைத்தெறியலாம், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி பொதுவாகவே எப்பொழுதுமே திறமையாக செயலாற்றக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க ஜோதிடத்தில் முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானால் ஆளக்கூடியது மீனம் ராசி. கால சக்கரத்தில் 12 மற்றும் கடைசி ராசியாக மீன ராசி வருது. மீன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே நல்லா பாருங்க, நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு இருப்பீங்க. மனதளவுல சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலுமே அதை பெரிய அளவில் வெளியில காமிச்சிக்க மாட்டீங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஆர்வம் இருக்கும். மீனராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே மற்றவங்க மீது அன்பு அனுசரணை கொண்ட நபர்களாக இருப்பீங்க. உங்களோட குடும்பம் உங்களை சுற்றி இருக்கிற எல்லோரையுமே அன்பாக பார்த்துப்பீங்க. ரெண்டு மீன்கள் இருப்பது போன்ற ராசி அடையாளத்தை கொண்டவங்க தான் இந்த மீன ராசியோட சின்னமாக இருக்கு. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் தான் இருப்பீங்க. எல்லோர்கிட்டையுமே அன்பு காட்டுறதும் எல்லோருமே அனுசரணையாக நடந்துக்கிறதும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம். முக்கியமான ஒரு குணம், யாருக்கிட்டையுமே நீங்கள் துரோகம் செய்ய மாட்டீங்க. எல்லோர்கிட்டையுமே நீங்கள் உண்மையாக நடந்துக்குவீங்க. அதே போல தான் மற்றவங்களுமே உங்ககிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கும். நன்மை செஞ்சால் நன்மை செய்வீங்க, துரோகம் செஞ்சால் அவங்கள உங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியுமே தயங்க மாட்டீங்க. இந்த மீனராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எல்லோருக்குமே நல்லது மட்டுமே செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் மனதில் பெரிய ஒரு கஷ்டத்தையே கொடுக்கும். துன்பங்கள் துயரங்கள் தீர இந்த மீனராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையுமே நாம் இப்போ பார்க்கலாம். மீனம் ராசி குரு பகவான அதிபதியாக கொண்ட ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நீங்கள் வந்துட்டு வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஆமாம், ஏன்னா தட்சிணாமூர்த்தி ராசி அதிபதிங்கிறதுனால நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே உடனுக்குடன் தரக்கூடிய வல்லமை கொண்டவர். அவரை நீங்கள் வியாழக்கிழமையில முறையாக வழிபட்டாலுமே சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மையை பெற்று சிறப்புடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, பிரச்சனைகளுக்கான தீர்வு பெறணும் ஜோதிட ரீதியாக அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படும் பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உயர்ந்த நல்ல எண்ணங்களை கொண்டவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடைபெற்றுட்டு வருது. உங்கள் ராசி அதிபதி குரு 4ஆம் இடத்துல இப்பொழுது இருக்கார். உத்தியோகத்துல இதுவரைக்கும் நிலவி வந்த தடைகள் விலகி நல்ல மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில இப்பொழுது ஏற்பட போகுது. நீங்க உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரத்தால உத்தியோகத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு உயர்வை கொடுக்கும். உத்தியோக மாற்றம் இதை வந்துட்டு எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் புதுசாக ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போக நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வேலை உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களின் அமைப்புகளுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால தான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகளை பார்த்தா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏழரை சனி நடந்தாலுமே நீங்கள் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதோட பாதிப்புகள் குறைந்து காணப்படும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே நல்ல முன்னேற்றம் உடனுக்குடன் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். புதிய கடன் உருவாகும். பூர்வீக சொத்து கைவந்து சேரும். போட்டிகள் அதிகம் இருந்தாலுமே அதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. நிலம் சார்ந்த புதிய முதலீடுல நீங்கள் ஈடுபடுங்க, நன்மை கிடைக்கும். உங்கள் 2ஆம் ஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துல இப்போ இருக்கிறாரு. இதன் மூலம் பண வரவு சீராக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும். புதன் பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால உங்களோட தாயாரின் உடல் நலத்துல முன்னேற்றத்தை நீங்க கொடுக்கணும், முன்னேற்றம் வரும். அதற்கான மருத்துவ செலவுகள் சின்ன சின்ன விஷயத்துல ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கூட்டு தொழிலில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாலினத்தால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய புதிய முயற்சிகள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். தொழில் முறையில வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர், வெளி மாநில, வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் லாபம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். இறங்கிய காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். ஆசிரியர்கள், நகைத்துறை, மீன் வியாபாரம், பேங்கிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நல்ல வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையில எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களோட வாக்குஸ்தானம் மிகவும் சிறப்பாக இருக்கு. உங்களோட பேச்சுக்கு சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும்.
அதே போல வீண் விரயங்களுமே அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய நல்ல நல்ல காரியங்களையுமே சின்ன சின்ன தடைகள் அவ்வப்போது வரும். உங்களுடைய தந்தையின் உடல் நலத்துல அதிகமாக அக்கறை செலுத்துங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க கவனம் செலுத்தணும். இந்த கொழுப்பு, ரத்தம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல முழுமையா கவனம் செலுத்துங்க. அதே போல சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். அந்த காலகட்டத்துல பயணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. தவிர்க்க முடியாத நேரத்துல நீங்க வெளியில கிளம்பணும், புதிய முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உணவளித்துட்டு பிறகு பயணம் செய்யுங்க. விநாயகர் தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வழிபாடையுமே தொடர்ந்து செய்யுங்க, நன்மை வரும். இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கௌரவத்தை முன்னிறுத்தி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் குரு 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்கறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே நீங்கிடும். முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லை நெருக்கடி விலகிடும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். அலுவலகத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே முடிவிற்கு வந்துடும். புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் யாவும் பெற முடியும். அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு மன உறுதியோடு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. எப்படின்னா விரயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறாங்க. ராசிநாதனின் சுகப்பார்வை அங்கேயே விழுது. இதனால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் உங்களை நெருங்காமல் இருக்கும். இதுவரை சந்திச்ச போராட்டம், சங்கடம் எல்லாமே முடிவிற்கு வந்துடும். மனதில் இருந்த குழப்பம் விலகும், நிம்மதியா தூக்கம் வரும். மேலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேது உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவாங்க. உடல் பாதிப்பு, நெருக்கடி இருந்த இடம் தெரியாமல் போகும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியிடத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். வம்பு வழக்கு அப்படிங்கிறத நிலை மாறும். மாதம் முழுவதும் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால மனதுல புது நிம்மதி உண்டாகும். வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க நீங்க தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித சங்கடங்களும் உங்களை விட்டு விலகிடும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதம். ஏன்னா புதன் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு சீராக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். வீடு, இடம், வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேது உங்கள் ஆற்றலை அதிகரிப்பாங்க. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இது நாள் வரைக்கும் மற்றவங்களுக்காக வாழ்ந்து வந்த நீங்க இனி உங்களுக்காக வாழ தொடங்க போறீங்க. உடல் பாதிப்பு விலகி சுறுசுறுப்பு உண்டாகும். விரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால விரயங்களுமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் நீங்கள் கொஞ்சம் கணக்கு பார்த்து செலவு செஞ்சால் நல்லது. சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நன்மையாக நல்ல விதத்தில் உண்டாகும். வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் பெற்றிருக்கீங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் நன்மையை பெறக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த ஆண்டாள் வழிபாடு அமையும். மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அனைத்து விஷயங்களுமே சாதகமான வாய்ப்பை கொடுத்துருக்கு. நீங்கள் கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கவும் செயல்பட்டால் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.